ஹலோ ஆல், நேற்று லைவில் பார்த்தீங்கன்னா கமருதீனோட மண்டையை போட்டு கழுவிட்டுருக்காங்க திவ்யா அண்ட் பிரஜின். இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. இவங்க வயல்காடு வயல்காடுன்னு சொல்லிட்டு இப்போ 2 வாரம் ஆயிடுச்சு. எது சொன்னாலும் வந்து நாங்கள் வெளியே இருந்து பார்த்தோம், நாங்கள் வெளியே இருந்து அப்படி தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து திரியிறாங்க. அது முடிஞ்சிச்சுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து 2 வாரம் ஆயிடுச்சு, இப்போ உங்களது தான் வந்து வெளியே போயிருக்கும், அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கமருதீன் பார்வதி சண்டை இருக்கு இல்லையா, நெய் சண்டை. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சண்டையில் வந்து கமருதீன் ரொம்பவே ஹர்ட் ஆகிட்டாங்க. பாருக்கு வந்து என்கிட்ட பர்சனலாக சொல்லியிருக்கலாம், அவள் வந்து எல்லார் முன்னாடியும் வந்து என்னை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எரியற தீயில வந்து நெய் ஊற்றுற மாதிரி திவ்யா பிரஜின்லாம் வந்து நல்லா மூட்டி விடுறாங்க. அரோரா ஆல்ரெடி அவங்களுடைய பாட்டு செஞ்சு முடிஞ்சிட்டாங்க. ஸோ அரோரா வந்து சொல்லி புரிய வச்சுருக்காங்களாம் கமருதீனுக்கு, இனிமேல் நான் அவ கூட பேச மாட்டா, அவள் என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனும் வந்து ஃபீல் பண்ணுறாரு. சரி, அது ஒரு விஷயம், அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க. எதுக்கு இந்த பிரஜினும் திவ்யாவும் வந்து சம்மந்தமே இல்லாமல் டேய் அவள் வந்து உன்னை யூஸ் பண்ணுற, பார்க்கு உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடையாது, கேமுக்காக தான் உங்ககிட்ட வந்து பழகுறா, அவள் வந்து தெளிவாக கேம் ஆடிட்டு இருக்காடா உன்னை வச்சுன்னு சொல்லிட்டு மூட்டி விட்டாங்க. ஸோ அவ்வளோதான். கமருதீன் ஆமாம் இல்லை என்னை வச்சு அப்போ நிஜமாலுமே அவள் கேம் ஆடிட்டுருக்கா, அவளோட கேமில் அவள் தெளிவாக ஆடுறான்னு சொல்லிட்டு கமருதீனை ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று கேம்லேயே பார்த்தியா வாட்டர் மெலனை வந்து எப்படி சீக்கிரமாக வந்து விட்டு கொடுத்துட்டா, நேற்று நடந்த சம்பவத்தில், அதுவும் கேமில் நடந்த சம்பவம் இந்த பர்சனலும் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க பாரு, அங்கே தான் இருக்காங்க நம்ம திவ்யா. ஸோ இவங்களுக்கு வேறு ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே வெளியே இருக்குது. சரி அதை விடுங்க. ஸோ திவ்யா சொல்கிறாங்க இந்த மாதிரி வாட்டர் மெலனை வந்து எப்படி விட்டு கொடுத்த எல்லாரும் முன்னாடியும். அப்போ இவங்க எதுக்கு கை தட்டினாங்க? பாரு அந்த ஒரு டிசிஷன் சொல்லும்போது எதுக்கு கை தட்டினாங்க? அதே மாதிரி உன்னே வந்து இது மாதிரி விட்டுருவாடான்னு சொல்லிட்டு திவ்யா வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. எனக்கு ஒன்றா பர்சனலாக வெளியே தெரியும், அதனால தான் கமரு சொல்கிறேன், நீலாம் வந்து சூப்பராக வரணும், நீலாம் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல், உன்னை வந்து இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக தானே வந்தேன், அப்புறம் எதுக்கு அவள் பின்னாடி சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லி திவ்யாவும் பிரஜினும் அவங்களோட வேலையை நல்லா பார்த்து விட்டாங்க. ஸோ எதுக்கு இது தேவையில்லாத விஷயம், அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க. பார்வதி கமருதீனுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா அவங்களுக்கு தெரியாது என்ன, அவங்க கிரௌனப் தானே. இவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்து நீ வந்து தப்பான ஒரு இதில் தான் இருக்கன்னு சொல்லிட்டு எதுக்கு தேவையில்லாமல் குழப்பி வைக்கணும். ஸோ அவங்களோட கேம் அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே, உங்கள் கேம் நீங்கள் ஆட வேண்டியதானே. ஆக்சுவலி அதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் வந்து திவ்யா பிரஜினோட கேம் தான். ஆனால் திவ்யா ஒரு விஷயம் பண்ணுறாங்க, யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா பிரஜின் கிட்ட. சரி ஓகே, அது இப்போ சொல்ல வேண்டாம், நம்ம இன்னும் எவ்வளோ நாள் அது போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி நம்ம சாந்திரா வந்து ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, ஸோ அவங்கள வச்சு எதுவும் வில்லத்தனம் பண்ணாமல் இருந்தால் சரி. எனிவே பார்வதி கமருதீன் பிரேக்கப்பில் வந்து எல்லாருக்குமே வந்து செம்ம ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும் மக்களை. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.